Okay students, நம்ம Sri Vignesh Tuition Centerல already example one point one வரைக்கும் பார்த்தாச்சு. இப்போ example one point two பார்க்கலாம். ஓகேவா? If A into B is equal to three comma two, three comma four, five comma two, five comma four, then find A and B. இப்போ எப்பயுமே என்ன கொடுப்பாங்க? ஏ தனியாக கொடுப்பாங்க, பி தனியாக கொடுப்பாங்க. நம்மளே A into B, B into A அதெல்லாம் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க, அப்படி தானே? இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களே ஏ இன்ட்டு பி கொடுத்துட்டு ஃபைண்ட் ஏ அண்ட் பி, ஏவையும் பியையும் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் நல்லா பாருங்கள். ஃபஸ்ட்டு ஏ, அது மொதல் என்ன கொடுத்துருக்காங்க? ஏ கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பி. அப்போது இது வந்து இது வந்து ஃபஸ்ட்டு கோஆர்டினேட், இது செகண்ட் கோஆர்டினேட்னு சொல்லுவோம். சரியா? இப்படி ஒரு ப்ராக்கெட்டுக்குள்ளே ரெண்டு நம்பர் இருக்கும். மொதல் இருக்கிறது ஃபஸ்ட்டு கோஆர்டினேட், ரெண்டாவது இருக்கிறது செகண்ட் கோஆர்டினேட். இங்கே மொதல் என்ன கொடுத்துருக்காங்க? ஏ. அப்போது இந்த ரெண்டு கோஆர்டினேட்டில் மொதல் இருக்கிறது எல்லாமே ஃபஸ்ட்டு கோஆர்டினேட் எல்லாமே எதோட இது? ஏவை சார்ந்தது. ஓகேவா? அடுத்ததான் என்ன கொடுத்துருக்காங்க? பி கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டாவது கோஆர்டினேட், ரெண்டாவது இருக்கிறது எல்லாமே எது சார்ந்தது? பியை சார்ந்தது. ஓகேவா? பியில் வரும். ஓகேவா? இப்போ பாருங்க, அந்த சம் ரொம்ப easy. Find A and B, A and B கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஸோ அப்போ இப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துருக்க அந்த ஏ இன்ட்டு பியை எடுத்து எழுதிக்கோங்க. A into B is equal to three comma two, three comma four, five comma two, five comma four இப்படி இருக்குது. ஓகேவா? இப்போ ஏ நான் சொல்லிட்டேன், மொதல் இருக்கிறதெல்லாம் என்ன, எந்த ஓடுது? ஏ ஓடுது. இங்கே மொதல் என்ன இருக்குது? மொதல் என்ன இருக்குது? த்ரீ. அந்த த்ரீயை போட்டுக்கலாம். ஓகேவா? அடுத்து இங்கே த்ரீ தான் இருக்குது. ரெண்டு தடவை இருந்தால் நம்ம ஒரு ரெண்டு தடவை அந்த நம்பர் வந்தால் ஒரே தடவை எழுதுனா போதும். த்ரீ இருக்குது, இங்கேயும் த்ரீ தான் இருக்குது, ஒரு தடவை எழுதுனா போதும். அடுத்து இங்கே என்ன இருக்குது? ஃபைவ். அந்த ஃபைவை நம்ம எழுதியாச்சு. அடுத்து இங்கே மொதல் என்ன இருக்குது? ஃபைவ். அதை திரும்ப அப்படியே என்ன பண்ணிடுங்க? எழுதிருங்க. அடுத்து பி, பி ஓடுது. ரெண்டாவது என்ன இருக்குது? டூ. அடுத்து இங்கே ரெண்டாவது என்ன இருக்குது? ஃபோர். இங்கே ரெண்டாவது என்ன இருக்குது? டூ. அந்த டூ நம்ம ஏற்கனவே எழுதிட்டோம், திரும்பி எழுதணும் தேவையில்லை. அதே மாதிரி இங்கே ரெண்டாவது என்ன இருக்குது? ஃபோர். அந்த ஃபோர் அப்படியே என்ன பண்ணியாச்சு? எழுதியாச்சு. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சாச்சு? கொஸ்டினில் கேட்ட மாதிரி இங்கே ஃபைண்ட் ஏ அண்ட் பின்னு சொல்லியிருந்தாங்களா? ஃபைண்ட் ஏ அண்ட் பி கேட்டிருந்தாங்க. ஏ இன்ட்டு பி கொடுத்துட்டு ஏவையும் பியையும் கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க. அப்படியே நம்ம எடுத்து எழுதிட்டு ஏவையும் பியையும் கண்டுபிடிச்சாச்சு. ஓகேவா? ஓகே, அடுத்த சம் பாருங்க. Example one point three. Let A is equal to, எப்பயுமே ஏ is equal டுன்னு சொல்லி நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. டூ கமா ஃபைவ் கமா இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா எக்ஸ் பிலாங்ஸ் டு என். என்ன என்னது? Natural numbers. Natural நம்பர்ஸ்னால் எதுலேருந்து ஆரம்பிக்கும்? ஒன் டூலேருந்து ஆரம்பிச்சுட்டே இருக்கும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா எக்ஸ் ஒன்று less than x less than four. கவனிங்க, இது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்து பி வந்து x belongs to whole numbers. Whole நம்பர்ஸ்னால் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்? ஜீரோ ஒன்று ரெண்டு அப்படியே போய்கிட்டே இருக்கும். ஓகேவா? இங்கே பாருங்கள், zero less than equal to less than or equal to x less than two இருக்குது. அடுத்து சி பாருங்க, சி அதே தான், C x belongs to N, x less than three இப்படி கொடுத்துருக்காங்க. தென் வெரிஃபை that. எப்பயுமே ஏல நம்பர்ஸ் கொடுத்துருவாங்க, பியில் நம்பர்ஸ் கொடுத்துருவாங்க, சியில் நம்பர்ஸ் கொடுத்துருவாங்க. இந்த தடவை வே வேறு மாதிரி கொடுத்து நம்ம நம்பர்ஸ் ஏவோட வேல்யூ என்ன, பியோட வேல்யூ என்ன, சியோட வேல்யூ என்னன்னு எழுதிட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொஷினை வச்சு பண்ண போகிறோம். அடுத்து செகண்ட் கொஷினுக்கும் ஆன்சர் பண்ண போகிறோம். ஓகேவா?
ஸோ நம்ம கொடுத்துருந்தது கொஸ்டினில் கொடுத்துருந்தது நம்ம எழுதிட்டோம். ஏவோட வேல்யூ, பியோட வேல்யூ, சியோட வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். எப்படின்னு பார்ப்போம். எப்பயுமே நல்லா முதல்ல இதுக்கெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடி சில பேசிக் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி போட்டால் இதா, அதாவது இந்த இந்த இது வந்து லெஸ் தென் சிம்பிள். எப்பயுமே இது வந்து நான் எப்படி சொல்லுவேன், தவக்கால வாயை திறந்திருக்குன்னு சொல்லுவேன். இந்த சைடு எப்பயுமே எப்படி இருக்கும், பெரிய நம்பர் இருக்கும். ஓகேவா? ஸோ எப்பயுமே இந்த சைடு பெரிய நம்பர் இருக்கும், இந்த சைடு எப்படி இருக்கும், சின்ன நம்பர் இருக்கும். ஓகே, இது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள். நெக்ஸ்ட் வந்து ஸோ இதே இந்த இப்போ பாருங்களேன், ஃபைவ் இருக்குது, டென் இருக்குது. டென் டென்னு தான் பெரிய நம்பர். அப்போ இந்த சைடு ஓப்பனில் இருக்க மாதிரி போடணும். இப்போ வந்து இங்கே டென் இருக்குது, இங்கே ஃபைவ் இருந்தால் இப்படி போடணும். இந்த இது இந்த பக்கம் பார்த்துருக்கணும். ஓகேவா? ஸோ இந்த இந்த சிம்பிளுக்கு பேர் லெஸ் தென். ஓகேவாப்பா? இந்த சிம்பிளுக்கு பேர் கிரேட்டர் தென். அப்போது இப் எங்கெல்லாம் இப்போ வந்து த்ரீ லெஸ் தென் டென், டென்னை விட த்ரீ எப்படி தான் இருக்குது, சின்ன நம்பராக இருக்குது. அப்போ சின்ன நம்பர் இருக்க சைடு இந்த ஊசி முனையாக வரும். புரியுதா? பெரிய நம்பர்ஸ் இருக்க சைடு இந்த மாதிரி ஓப்பனாக வரும், வி மாதிரி வரும். ஓகேவா? இது எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்களேன், நடுவில் எக்ஸ் இருக்குது. எக்ஸ் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய நம்பர்ஸ். எக்ஸுன்றதான் என்னது, நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய நம்பர்ஸ். ஸோ இந்த ஒன் இந்த எக்ஸுன்றது ஒன்னை விட எப்படி இருக்குமா, பெருசாக இருக்குமா? அந்த எக்ஸ் சைடு தானே, ஏன்னா ஓப்பனாக இருக்குது. ஸோ எக்ஸை விட சாரி இந்த ஒன்னை விட இந்த எக்ஸுன்ற நம்பர் பெருசாக இருக்கும். அப்போ என்னென்ன நம்பர் வரும், டூ வரும். ஓகேவா? த்ரீ வரும். ஆனால் அந்த ஃபோரை விட எப்படி இருக்குமா, சின்னதாக இருக்குமா? அப்போ என்னென்ன தான், A is equal two comma three தான். இது புரியுதா? எக்ஸுன்றது தான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய நம்பர்ஸு. இந்த நம்பர் எப்படி இருக்குமா, ஒன்றை விட பெருசாக இருக்கும். ஏன் பெருசாக இருக்கும்னு சொல்கிறேன், இந்த சைடு ஓப்பனாக இருக்குது. அதே மாதிரி ஃபோரை விட எப்படி இருக்குமா, சின்னதாக இருக்குமா? ஏன்னா இந்த சைடு எப்படி இருக்குது, சின்ன நம்பராக இருக்குது. ஓகேவா? அப்போ ஒன்றுக்கு ஒன்றுக்கு அப்புறம் வருது ரெண்டு, ரெண்டுக்கு அப்புறம் வருது மூணு. ஏன்னா நேச்சுரல் நம்பர்ஸ் தான் ஒன் டூ த்ரீலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அடுத்து இதே மாதிரி பிக்கு கண்டுபிடிப்போம். கவனிங்க, X belongs to whole numbers. Whole நம்பர்ஸ்னால எதுலேருந்து வரும், ஜீரோலேருந்து ஆரம்பிக்கும். எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஜீரோ போட்டு லெஸ் தென் போட்டு ஒரு ஈக்குவல் டு, இது எப்படி நம்ம வாசிப்போம்னா லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி வந்திருக்கப்ப ஜீரோவையும் சேர்த்து எழுதிக்கணும். என்ன பண்ணணும், ஜீரோவையும் சேர்த்து எழுதிக்கணும். இந்த நம்பர் எப்படி இருக்குமா, நடு இந்த எக்ஸ் தான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது, ஜீரோவை சேர்த்து எழுதணும். ஆனால் இந்த டூவை விட இந்த எக்ஸ் எப்படி இருக்கும், சின்ன நம்பராக இருக்கும். எப்படி சின்ன நம்பராக இருக்கும்னு சொல்கிறேன். இந்த சைடு ஏன்னா இந்த மொனை வந்து சின்னதாக இருக்கும். ஸோ அப்போ ஒன்று, டூ வந்து வராது. சரியா? ஓகேவா? அடுத்து சி பாருங்க, அதேமாதிரி X belongs to natural numbers. X தான் நம்ம என்ன பண்ணணும், கண்டுபிடிக்கணும். நேச்சுரல் நம்பர்னாலே எதுலேருந்து ஆரம்பிக்கும், ஒன் டூலேருந்து. ஓகேவா? ஸோ இந்த நேச்சுரல் இந்த எக்ஸ் அப்போ வர வேண்டிய நம்பர்ஸ் வந்து த்ரீயை விட பெருசாக இருக்குமா, சின்னதாக இருக்குமா? த்ரீயை விட பெருசாக இருக்குமா, சின்னதாக இருக்குமா? சின்னதாக இருக்கும். ஓகேவா? அப்போ நேச்சுரல் நம்பர்ஸ் தான் ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஒன் டூ. இங்கே நம்ம த்ரீ எழுதணுமா? எழுதக்கூடாது. ஏன்னா எக்ஸ் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய நம்பரை விட த்ரீ பெருசு. இவங்க எக்ஸ் வந்து எப்படி தான் இருக்கும்னு சொல்கிறாங்க, த்ரீயை விட கம்மியாக தான் இருக்கும்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் இந்த சைடு முனையாக இருக்கிறது இருக்குது. ஓகேவா? அப்போ ஒன் கமா டூ. இப்போ இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து என்ன பண்ணியாச்சு, வேல்யூஸ் ஏ கண்டுபிடிச்சாச்சு, பிக்கு கண்டுபிடிச்சாச்சு, சிக்கு கண்டுபிடிச்சாச்சு. இதை எடுத்து இங்கே வந்து எழுதிக்கலாம். ஓகேவா? இனிமேல் சம் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏக்கு வந்து டூ கமா த்ரீ, பிக்கு வந்து ஜீரோ கமா ஒன்று, சிக்கு One comma two. ஓகேவா? புரியுதா? ஓகே, ஸோ நம்ம ஏ பி சி வந்து எழுதியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன சொல்லியிருக்காங்க? A into B union C is equal to A into B union A into C. இதை வந்து நம்ம எழுதிக்கலாம்.
ஸ்டாண்டர்ட்.
ஓகே ஓகே கவனிங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், அதாவது இது வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு, இது வந்து right hand side. First left hand side தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போது எல்ஹெச்எஸ்னு போட்டுக்கோங்க. எல்ஹெச்எஸ்னு போட்டு A into B union C தான் லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்குது. இதை நம்ம எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு இதில் எதை கண்டுபிடிக்க போகிறோம்? இந்த பி யூனியன் சி தான் என்ன பண்ண போகிறோம்? கண்டுபிடிக்க போகிறோம். பி யூனியன் சி கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ பியோட வேல்யூஸ் என்னென்னு எழுதணும். பியோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சோம் பாருங்க. பியோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஜீரோ கமா ஒன்று. ஸோ பியோட வேல்யூ ஜீரோ கமா ஒன் எழுதியாச்சு. நடுவில் இங்கே என்ன சிம்பிள் இருக்குது? சாரி, நடுவில் இங்கே என்ன சிம்பிள் இருக்குது? யூனியன் இருக்குது. அப்போ யூ போட்டு சியோட வேல்யூ என்ன? ஒன் கமா டூ. ஓகேவா? பியோட வேல்யூ ஜீரோ கமா ஒன் போட்டாச்சு. நடுவில் இங்கே யூனியன் இருக்குது. யூனியனால என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் சேர்த்து எழுதணும். ஓகேவா? யூனியன் போட்டு சியோட வேல்யூ ஒன் கமா டூ போட்டாச்சு. ஸோ யூனியன் என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் சேர்த்து எழுதணும். ஜீரோ இருக்குது, ஜீரோ எழுதியாச்சு. ஒன் இங்கேயும் ஒரு தடவை எழுதினா போதும். ரெண்டு தடவை இருந்தாலும் அந்த நம்பர் என்ன, எத்தனை தடவை எழுதினா போதும்? ஒரு தடவை எழுதினா போதும். ஜீரோ எழுதியாச்சு, ஒன் எழுதியாச்சு, டூ எழுதியாச்சு. இது தவிர வேற ஏதாவது நம்பர் இருக்கா இது ரெண்டுலையும்? ஆ இல்லை. ஓகேவா? அப்போ அவ்வளோதான். பி யூனியன் சி என்ன பண்ணியாச்சு? எழுதியாச்சு. அடுத்து இது எல்லாத்தையும் சேர்த்து இதை என்ன பண்ணணும்? எழுதணும். A into B union C. ஓகேவா? இப்போ பி யூனியன் சி மட்டும்தான் என்ன பண்ணியிருக்கோம்? கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்து இப்போ ஏவோட சேர்த்து என்ன பண்ணணும்? எழுதணும். ஃபர்ஸ்ட் ஏவோட வேல்யூ என்னப்பா கண்டுபிடிச்சிருந்தோம்? டூ கமா த்ரீ கண்டுபிடிச்சிருந்தோம், அப்படி தானே? ஓகே, ஏ வந்து டூ கமா த்ரீ இன்ட்டு இங்கே என்ன இங்கே என்ன சிம்பிள் இருக்குது? இன்ட்டு இருக்குது. அப்போ இன்ட்டு போட்டுக்கோங்க. அடுத்து பி யூனியன் சி என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? Zero comma one comma two. இப்போ என்ன பண்ணணும்? நம்ம எப்பயும் பண்ணுவோம்ல, ஃபஸ்ட்டு இந்த நம்பரை வச்சு இந்த நம்பரை மல்டிப்ளை பண்ணணும். அதே இதே நம்பரை வச்சு இந்த நம்பரை, அடுத்து இதே டூவை வச்சு இந்த நம்பரை என்ன பண்ணணும்? நம்ம மல்டிப்ளை பண்ணி, அதாவது இது பண்ணி எழுதணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு டூவையும் ஜீரோவை எழுதலாமா? மொதல் இங்கே இருக்க நம்பரை வச்சு இந்த மொதல் நம்பர், அடுத்து டூ கமா ஒன், அடுத்து டூ கமா என்ன இருக்கு? டூ. இப்போ இந்த இந்த மொதல் இருக்க டூவை வச்சு இந்த எல்லா நம்பரையும் எழுதியாச்சு. அடுத்து இங்கே என்ன நம்பர் இருக்குது? த்ரீ இருக்குது. த்ரீயை வச்சு எல்லாத்தையும் எழுதுமா? ஃபஸ்ட்டு த்ரீயை வச்சு ஜீரோவை, த்ரீ கமா ஜீரோ. அடுத்து த்ரீயை வச்சு ஒன்று, த்ரீ கமா ஒன். அடுத்து த்ரீயை வச்சு டூ எழுதணும், த்ரீ கமா டூ. ஓகேவா? இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சாச்சு? லெஃப்ட் ஹேண்ட் சைடு கேட்டிருந்த A into B union C ஃபுல்லாக என்ன பண்ணியாச்சு? கண்டுபிடிச்சாச்சு. இது என்னன்னு வச்சுக்கணும்? ஒன்றுன்னு வச்சுக்கணும். அதுக்கடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்னா ரைட் ஹேண்ட் சைடு. அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? ரைட் ஹேண்ட் சைடு கண்டுபிடிக்கணும். Okay, so right hand side என்னப்பா இருக்குது? A into B union A into C இருக்குது, அப்படி தானே? ஸோ என்ன இருக்குது? A into B யூனியன் ஏ இன்ட்டு சின்னு இருக்குது. First A in A into B எடுத்துக்கலாம். ஏ இன்ட்டு பி எடுத்துக்கலாம். ஏவோட வேல்யூ என்னது? முன்னாடி கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்ல, என்ன போட்டிருந்தோம்? டூ கமா த்ரீ. ஓகேவா? முன்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும், டூ கமா த்ரீ. அடுத்து இங்கே என்ன சிம்பிள் இருக்குது? இன்ட்டு இன்ட்டு போட்டுக்கோங்க. பியோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சி வச்சுருந்தோம்? ஜீரோ கமா ஒன்று. அதையும் நம்ம என்ன பண்ணியாச்சு? போட்டாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? இந்த டூவை வச்சு ஜீரோ எழுதணும், டூவை வச்சு ஒன்று எழுதணும், அப்படி தானே? இப்போ டூ கமா ஜீரோ, அடுத்து டூ கமா ஒன்று, அடுத்து இந்த த்ரீயை வச்சு ஜீரோ எழுதணும், த்ரீயை வச்சு ஒன்று எழுதணும். Three comma zero, three comma ஒன்று, இந்த மாதிரி சின்ன ப்ராக்கெட் போட்டு கடைசியில் திரும்பி இந்த ப்ராக்கெட் போட்டு க்ளோஸ் பண்ணணும். ஓகேவா? ஓகே, இப்போ ஏ இன்ட்டு பி கண்டுபிடிச்சி அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ இன்ட்டு சி கண்டுபிடிக்கணும். அப்போ A into C is equal to A வந்து two comma three into C வந்து என்னது? சி நம்ம இங்கே கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். சி வந்து என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? ஒன் கமா டூ வந்து கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். அதை வந்து என்ன பண்ணிடணும்? நம்ம போட்டுடணும். ஸோ அதே மாதிரி என்ன பண்ண அர்ஜுன், இந்த டூ வச்சு ஒன்னையும் டூ வச்சு டூவையும் எழுதணும்.
டூ ஒன்று வச்சு டூவையும்
டூ வச்சு ஒன்னையும் டூ வச்சு டூவையும்.
டூ வச்சு டூ.
ஹேமா அடுத்து என்ன பண்ணணும்?
இதே மாதிரி த்ரீ வச்சு ஒன்றையும் த்ரீயை வச்சு டூவையும் எழுதணும்.
த்ரீ வச்சு ம் ம் த்ரீ வச்சு டூவையும். ஓகே, இப்போ ஏ இன்ட்டு பியும் கண்டுபிடிச்சாச்சு, ஏ இன்ட்டு சியும் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து ஃபுல்லாக இதை என்ன பண்ணணும்? எழுதணும். A into B union A into C. A into B தனியாக கண்டுபிடிச்சிருக்கோம், ஏ இன்ட்டு சி தனியாக தனியாக கண்டுபிடிச்சிருக்கோம். இது ரெண்டையும் சேர்த்து இந்த மாதிரி என்ன பண்ணணும்? நம்ம எழுதணும்.
அக்கா, அதில்
ஓகே ஓகே ஸோ ஃபஸ்ட்டு என்னது? A into B union A into C. யூனியன்னால என்ன பண்ணணும்? எதையும் விடாமல் எல்லாத்தையும் என்ன பண்ணணும்? சேர்த்து எழுதணும்.
சேர்த்து எழுதணும்.
ஸோ அப்போ இப்போ இது ரெண்டையும் பாருங்கள், இங்கே என்ன இருக்குப்பா? டூ கமா ஜீரோ இருக்குது, அதை நம்ம எழுதிடலாம். எல்லாத்தையுமே சேர்த்து எழுதணும். டூ கமா ஒன்று இருக்குது, டூ கமா ஒன்னையும் நம்ம என்ன பண்ணியாச்சு? எழுதியாச்சு. அடுத்து என்ன இருக்குது? த்ரீ கமா ஜீரோ இருக்குது, அதையும் நம்ம என்ன பண்ணியாச்சு? எழுதியாச்சு. அடுத்து த்ரீ கமா ஒன்று இருக்குது, அதையும் எழுதியாச்சு. அதாவது என்ன பண்ணிட்டோம்னா இங்கே இருக்க, அதாவது யூனியன் போட்டனால ஏ இன்ட்டு பியில் வர எல்லாத்தையும் என்ன பண்ணியாச்சு? எழுதியாச்சு. அதுக்கடுத்து திரும்ப கமா போட்டு ஏ இன்ட்டு பியில் வர எல்லாத்தையும் எழுதணும். அதேமாதிரி ஏ இன்ட்டு சிலையும் எல்லாத்தையும் எழுதணும். டூ கமா ஒன் ஏற்கனவே இங்கே நம்ம எழுதியிருக்கோம்ல, இந்த டூ கமா ஒன் ஏற்கனவே எங்கே இருக்குது? ஏ இன்ட்டு பிலேயும் இருக்குது. அப்போ அதை திரும்பி எழுத தேவையில்லை. அடுத்து டூ கமா டூ இங்கே ஏற்கனவே எழுதியிருக்கோமா? இல்லை. அப்போ அதை என்ன பண்ணிக்கோங்க? எழுதிக்கோங்க. அடுத்து த்ரீ கமா ஒன் இங்கேயே இருக்கு, இங்கேயே ஆல்ரெடி இருந்துச்சு, அதனால அதை எழுதிட்டோம். அப்போ திரும்பி இந்த த்ரீ கமா ஒன்னை என்ன பண்ண வேணாம்? எழுத வேணாம். அடுத்து த்ரீ கமா டூ இங்கே இருக்குது, இதை எழுதியாச்சு. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்? எல்லாமே எழுதியாச்சு. Two comma zero, two comma ஒன்று, three comma zero, three comma one. A into பிக்கு வந்து எல்லாத்தையுமே எழுதியாச்சு. அடுத்து ஏ இன்ட்டு சிக்கு வந்து டூ கமா ஒன்று, அது வந்து இந்த மொதல் வந்து டூ கமா ஒன்று தான் என்ன பண்ணியிருக்கு, இதுக்கும் ஆன்சர் வந்து வந்திருக்கு. இந்த டூ கமா ஒன் இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. ஆனால் எத்தனை தடவை எழுதினா போதும்? ஒரு தடவை எழுதினா போதும். அடுத்து இங்கே என்ன இருக்குது? டூ கமா டூ இருக்குது, அது என்ன பண்ணியாச்சு? எழுதியாச்சு. அடுத்து த்ரீ கமா ஒன் இங்கேயும் இருக்குது, ஆல்ரெடி வேறு நம்ம ஒரு தடவை இங்கேருந்து எழுதியிருக்கோம். அப்போ ரெண்டு தடவை இருந்தால் ஒரு தடவை எழுதினா போதும். அடுத்து த்ரீ கமா டூ இங்கே இருக்குது, அது என்ன பண்ணியாச்சு? எழுதியாச்சு. இப்போ இதை வந்து என்ன பண்ணணும்? டூன்னு வச்சுக்கிறணும். நம்ம ஒன்று லெஃப்ட் ஹேண்ட் சைடை கண்டுபிடிச்சி ஒன்றுன்னு வச்சுக்கிட்டோம், ரைட் ஹேண்ட் சைடை கண்டுபிடிச்சி என்னென்னு வச்சுருக்கோம்? டூன்னு வச்சுருக்கோம். ஓகேவா?
இப்போ வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ரைட் ஹேண்ட் சைடும் ஈக்குவலாக இருக்கான்னு பார்க்கணும். இதான் நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு கண்டுபிடிச்சி வச்ச ஒன்று. ஃபஸ்ட்டு நம்பர் என்ன இருக்குது? Two comma zero two comma one இருக்குது. நம்ம இந்த டூன்னு போட்டுக்கோம்ல, இதில் வரைய மாதிரி இருக்கான்னு பார்ப்போம். டூ கமா ஜீரோ இருக்குது, டூ கமா ஒன் இருக்குது. அடுத்து இங்கே டூ கமா டூ இருக்குது, த்ரீ கமா ஜீரோ இருக்குது. இங்கே இருக்கா? டூ கமா டூ இருந்தா இருக்குது, த்ரீ கமா ஜீரோ இருந்தா இருக்குது. அடுத்து three comma one three comma two three comma one இருந்தா இருக்குது, த்ரீ கமா டூ இருந்தா இருக்குது. அப்போது இந்த சைடு இருக்க நம்பரும் இந்த ஒன் இந்த டூவில் இருக்க நம்பர்ஸும் எல்லாமே எப்படி தான் இருக்குது? ஒரே மாதிரி தான் இருக்குது. அப்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ரைட் ஹேண்ட் சைடும் என்னது? ஈக்குவல். ஸோ அப்போ இந்த கொஸ்டினில் இருக்கிறத அப்படியே எழுதுங்க. A into B union C is equal to A into B union A into C. இது இங்கே என்ன போடணும்னா ஃப்ரம் ஒன் அண்ட் டூன்னு போடணும். ஃப்ரம் ஒன் அண்ட் டூ இந்த கொஸ்டின்லேயே இருக்குது. இதை நீங்கள் அப்படியே எழுதியிருப்பீங்க. இது தேர் ஃபோர் போட்டு இதை வந்து என்ன பண்ணிடுவீங்க? அப்படியே எழுதிடுவீங்க. It is verified. என்ன போடணும்? வெரிஃபை பண்ணிட்டீங்க. நீங்கள் சம்ம பண்ணி ஃபுல்லாக கண்டுபிடிச்சி பார்த்து வெரிஃபை பண்ணிட்டீங்க. இதே மாதிரி செகண்ட் சம் இருக்குது. அந்த சம் எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். ஓகே, ஸோ இதே மாதிரி செகண்ட் சம் கொடுத்துருக்காங்க. என்ன வித்தியாசம் இருக்குன்னா இங்கே ஏபிசி வச்சு தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. இந்த இதுக்கு வேல்யூ கண்டுபிடிச்சிங்களா, ஏக்கு பிக்கு சிக்கு. ஸோ ஆனால் இங்கே வந்து யூனியன் இருக்கும். இப்படி இருக்கிறது என்னது? இன்டர்செக்ஷன். இன்டர்செக்ஷன் அப்படின்னா இப்போ பி இன்டர்செக்ஷன் சின்னு இருக்குது. இது என்ன பண்ணுன்னா எந்த நம்பர் அந்த அந்த நம்பர் வந்து பிலேயும் இருக்கணும் சிலேயும் இருக்கணும். அப்போனா அந் அப்படின்னா அந்த நம்பர் நீங்கள் எடுத்து எழுதுவீங்க. ஓகேவா? அந்த சம்மை வந்து அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு இந்த சம்ஸ் எல்லாம் புரிஞ்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அப்போ தான் நீங்கள் படிக்கிறது அவங்களுக்கும் போய் சேரும். உங்களுக்கு என்னோட டீச் பண்ணுறது பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் ஓகே, ஸோ நம்ம Sri Vignesh tuition centre வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அலங்காநல்லூர் ஜிஹெச் பக்கத்தில் இருக்குது. இங்கே வந்து டுவெல்த் வரைக்கும், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் வரைக்கும் எல்லாருக்குமே கிளாஸஸ் எடுக்கிறோம். ஸோ முக்கியமாக வந்து இப்போ நம்ம லாஸ்ட் நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட ரிசல்ட்ஸ் நான் போட்டிருந்தேன். டென்த்தில் ஃபஸ்ட் மார்க் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர். ஸோ இந்த மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே ஃபோர் ஹண்ட்ரட் அபவ் தான் எடுத்திருக்காங்க. ஸோ அந்த அந்த வீடியோஸும் நீங்கள் பாருங்கள். அப்புறம் வந்து இதுக்கு முன்னாடி இருக்க சம்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலன்னா அந்த சம்ஸோட லிங்க்லாம் எல்லா சம்முமே எல்லா சம்மோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதையும் போய் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.